Sun Astro TV நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த sun astro tv நிர்வாகத்தினர் அடியனுக்கு கொடுத்துள்ள தலைப்பு ஹனுமத் பிரபாவமும் சுந்தரகாண்டமும் என்பது. ஹனுமத் பிரபாவம், ஹனுமத் ஜெயந்தி உற்சவம் விசேஷமாக நாடெங்கும் கொண்டாடப்படுகிற விசேஷமான உற்சவம் அது இல்லையா? ஹனுமனுடைய பிறப்பு, பிறந்த நாள்னு சொல்லலாம். இதில் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ராமாயணம் பார்க்க போகிறோம். ராமாயணத்தில் தான் சுந்தரகாண்டம் வருது. அதே மாதிரியாக அந்த சுந்தரகாண்டத்தில் தான் ஹனுமத் பிரபாவங்கள் ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரியே சில விஷயங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு சுந்தரகாண்டம் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பார்க்க போகிறோம். இந்த ராமாயணம் சொன்ன மொழியும் இந்த வால்மீகி மகரிஷி அதை இந்த ராமாயணத்தை வடமொழியிலே சம்ஸ்கிருதத்திலே ஏழு காண்டங்களாக பிரித்து எழுதினார். ஏழு காண்டங்கள் தயார் பண்ணார். அது முதல்ல வந்து ஒன்றொன்றையும் ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு பேர் கொடுக்கும்போது காண்டம்னா அத்தியாயம், சாப்டர்னு வச்சுக்கலாம், சரிதானா? அந்த மாதிரியாக பேர் கொடுக்கும்போது என்ன பண்ணார்னா அந்த கதையை நிகழ்ச்சியை ஒட்டி அதுகளுக்கெல்லாம் பேர் கொடுத்தார் அந்த அத்தியாயங்களுக்கெல்லாம். முதல்ல பார்த்தோம்னா பாலகாண்டம்னு சொல்கிறோம். ராமருடைய பால இளமை பருவத்தை நிகழ்ச்சிகளெல்லாம் சொல்றதுனால அதுக்கு வந்து பாலகாண்டம்னு பேர் வச்சார். அடுத்ததாக அயோத்தியா காண்டம், அயோத்தியா நிகழ்ச்சிகள், அந்த தசரதர் ஆண்ட இது இவாளுடைய தலைநகரமாக அமைந்தது, அதை பற்றியெல்லாம் சொல்றதுனால அந்த கதையில வர்றதுனால அயோத்தியா காண்டம்னு பேர் வச்சார். அடுத்ததாக ஆரண்ய காண்டம்னு வைக்கிறார். ஆரண்யம்னா காடுன்னு அர்த்தம், காடுன்னு அர்த்தம். இந்த காட்டில் இவர்கள் போகிறார்கள் இல்லையா, வனவாசம் போகிறார்களே, அந்த இதெல்லாம் நிகழ்ச்சிகள்லாம் வரத்துனால காட்டு பகுதியில் இருக்கிறதுனால ஆரண்ய காண்டம்னு பேர் வச்சார். அடுத்ததாக ஒரு அற்புதமான காண்டம் கிஷ்கிந்தா காண்டம்னு ஒன்று வச்சார். கிஷ்கிந்தா காண்டம்ன்றது இந்த முனிவர்கள் எல்லாம் தவக்கோ செய்யக்கூடியதான இது. ஆரண்யமும் இதுதான், அதே மாதிரி மலை காடுகள் சேர்ந்த பகுதி தான் தண்டக ஆரண்யம்னு சொல்றோம். அங்கேயும் நல்ல இதெல்லாம் இருந்தார் விஸ்வாமித்திர ரிஷி அங்கே இதெல்லாம் பண்ணிட்டு இவர்களை கூட்டு கொண்டு போகிறார்னு சொல்றோம் இல்லையோ. அதனால தண்டகாரண்யமும் ரொம்ப விசேஷமான இடமாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி அதை விட ஒரு படி மேலாகவே அமைந்திருக்கிறது இந்த கிஷ்கிந்தா காண்டம். இந்த கிஷ்கிந்தா காண்டத்துல தான் இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கிறது. அனுமனுடைய பிரபாவங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கிறது, அங்கிருந்து தான் பரிச்சயம் ஆகிறது. அடுத்ததாக என்ன பண்ணார், அதை சொல்றதை விடுறேன், அடுத்ததாக இருக்கிறத சொல்ற சுந்தரகாண்டம்னு பேரு, அதை சொல்ற அப்புறம் அடுத்ததாக வரக்கூடியது யுத்த காண்டம்னு. அந்த யுத்த காண்டம்ன்றதும் யுத்தங்கள்லாம் நடக்கிறது, ராம ராவண யுத்தம் நடக்கிறது இல்லையா? அந்த ராமராவண யுத்தத்தை அதை பற்றி விவரிக்கிறதுனால அது யுத்த காண்டம்னு பேர் வச்சா. கடைசியில உத்தரகாண்டம்னு பேர் வச்சா. உத்தரகாண்டம்ன்றது ராமனுடைய கடைசி காலங்களை பற்றி சொன்னதுனால அவ்வளவு விசேஷமாக ஸ்லாக்கியமாக அது அமையவில்லை. இந்த இத்தனை காண்டங்கள் சொன்னது கதை நிகழ்ச்சிகளின் படி. ஆனால் இதில் ஐந்தாவதாக வரக்கூடியதான சுந்தரகாண்டம் அப்படின்றது மாத்திரம் அதுக்கு சுந்தரகாண்டம்னு பேர் வச்சார். யார் வச்சா? வால்மீகி ரிஷி பேர் வச்சிருக்கார். ஏன் அப்படி பெயர் வச்சார் வால்மீகி ரிஷி? இதுக்கு மாத்திரம் கதை நிகழ்ச்சி ஒட்டி இல்லாம சுந்தரம் காண்டம்னு பேர் வைக்க காரணம் என்ன அப்படின்னா பலவிதமான அர்த்தங்கள் இதுல துவனிச்சிருக்கு. சுந்தரம் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா பலவிதமான அர்த்தங்கள் இருக்கு. முக்கியமான ஒரு ரெண்டு அர்த்தங்கள் காட்டுறா. ஒண்ணு அழகுன்னு அர்த்தம், அழகன், அழகு, அழகு பொருந்தியது அப்படின்றதாக ஒண்ணு. ரெண்டாவது இழந்த பொருளை மீட்டுதல் அப்படின்றது ஒரு அர்த்தம் கூட இருக்குன்று பெரியவா காற்றாத. இழந்த பொருளை மீட்டுவதுன்னு என்ன இங்க இந்த இழந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சீதை இழந்தாலும் இல்லையோ, சீதை வனவாசத்தில் இருக்கும்போது ராவணன் அவளை அபகரித்து கொண்டு இலங்கை பட்டணத்திலே சிறை வைத்தான் இல்லையா? இந்த வால்மீகி என்ன பண்ணார், சுந்தர ராமாயணத்தை எழுத துவங்குகிறார். எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டார். தயார் பண்ணி வச்சு ஒவ்வொரு இதுக்கும் பேர்லாம் வச்சு இந்த அந்த பண்ணும் அந்த காரியங்கள் பண்ணக்கூடிய சமயத்திலே அனுமார் அவரை வந்து பார்க்க வர்றார். வந்த உடனே சொல்றார், hanuman நமஸ்கரிச்சு எல்லாம் பண்ண உடனே இந்த மாதிரியாக ராமாயணத்தை தயார் பண்ணி வச்சிருக்கேன், ஒவ்வொருத்துக்கும் ஒன்னொரு பேர் வச்சிருக்கேன், அதே மாதிரி அஞ்சாவது சர்க்கம் அஞ்சாவது அத்தியாயத்துக்கு உன்னுடைய பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஹனுமத் பிரபாவம் அப்படின்னு ஹனுமத் காண்டம் அப்படின்னு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார் அவர். அப்படி சொன்ன உடனே இந்த ஆஞ்சநேயர் அப்படியே ஒரு பெரிய ஒரு தப்பான காரியம் நடந்துட்டா மாதிரி குதிக்கிறார் எழுந்து. அபச்சாரம் அபச்சாரம் அந்த மாதிரிலாம் என்னுடைய பேர்லாம் வைக்காதுங்க, ராமச்சரித்திரம்னு வைருங்கோ, சீதா சரித்திரம்னு வையுங்கோ, லக்ஷ்மணனோட இதில் சொல்லுங்க, அதெல்லாம் ஒத்துக்கிறேன், என்னுடைய பேர் ஒண்ணுமில்லாத என்ன என்னுடைய பேரை போய் அங்கே வைக்கிறேன்னு சொல்றீங்களே அது நியாயமானது இல்லை, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறார். உடனே அவர் பார்க்கிறார். சரி, அவர் நல்ல வால்மீகி சாதுரியமானவர், எல்லாம் விஷயம் தெரிஞ்சவர். உடனே என்ன பண்றார், அப்படின்னா ஒன்று பண்றேன், சுந்தரகாண்டம்னு பேர் வச்சுக்கிட்டுமா அப்படின்னார். அப்போ இவர் கேட்கிறார், சுந்தரமா சுந்தரகாண்டமா அது என்ன அப்படின்னார். சுந்தரம்னா அழகுன்னு ஒரு அர்த்தம், அழகன், எல்லாமே அழகாக இருக்கிறதுனால அழகுன்னு வச்சுட்டோமா இவருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துடுச்சு. உடனே ஆ அப்படிதான் வச்சிருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கே இது, சுந்தரகாண்டம்ன்ற பேர் ரொம்ப அற்புதமா இருக்கே, அதனால அதையே வச்சிருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே சரி சுந்தரகாண்டம் வச்சிடுறேன் அப்படின்னா. இந்த சமயத்துல வால்மீகி என்ன சொல்றார், hanuman நீ வந்து உடனடியாக தன்னுடைய இடத்துக்கு போகணும், அங்க உன்னுடைய தாயார் அஞ்சனாதேவி உனக்காக காத்துருக்கா, ஏதோ விஷயம் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே ஆஞ்சநேயரும் சந்தோஷப்பட்டு தாயாரை நோக்கி தன்னுடைய இல்லத்துக்கு கிரகத்துக்கு போகிறார். அவன் போகும்போது எப்பவுமே இவருக்கு பெயர் என்னன்னா, இயற்பெயர் என்னன்னா மாருதின்னு பேர். மாருதின்றது இயற்பெயர். வாயுனுடைய புத்திரனாக இருந்ததுனால, மாருதியினுடைய மைந்தனாக இருந்ததுனால மாருதின்னு பேர் வச்சா. அந்த மாதிரி உள்ள நுழையிச்சு ஆஞ்சநேயானவர், ஆஞ்சனை அஞ்சனை அஞ்சனா தேவி தாயார் என்ன பண்றா, உள்ள இவர் நுழையும் போதே வாடா சுந்தரான்றா. இவருக்கு தூக்கி வாரி போடுறது, என்னது அம்மா எப்பவுமே இந்த மாதிரி பேர்ல கூப்பிட மாட்டாளே, என்னை இன்னைக்கு போய் வாடா சுந்தரான்னு சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். தாயார்கிட்ட கேட்குறா, என்னம்மா இன்னைக்கு மாத்தி சுந்தரான்னு என்னை கூப்பிடுற, வாடா சுந்தரான்னு கூப்பிடுறியே, என்ன ஆச்சரியம் இது அப்படின்னு கேட்குறா. அப்படின்னு சொன்னோடனே அப்போ அஞ்சனாதேவி சொல்றா, தாயார் சொல்றா, உனக்கு இந்த மாதிரி சுந்தரன்னு ஒரு பேர் கூட உண்டு, நீ அழகாக பிறந்திருக்கிறதுனால உனக்கு சுந்தரம்னு பேர் வச்சிருக்கோம் அப்படின்னா. இப்போ அவருக்கு ஒரு ஷாக் அடிச்ச மாதிரி ஒன்று வருது. என்னன்னா, வால்மீகி சுந்தரன்னு பேர் வச்சு என் பேர் தான் சொல்லி அவர் அந்த சுந்தரகாண்டன் ஹனுமத் காண்டம் வேண்டான்னு சொல்லிட்டு சுந்தரகாண்டன் பேர் மாற்றி வச்சிருக்கார், இப்படிப்பட்ட ஒரு அபச்சாரத்தை பண்ணிட்டார் அவர் அப்படின்னு கோபம் வந்துருச்சு இவருக்கு. உடனே என்ன பண்றார், நேர மறுபடியும் வால்மீகி ரிஷிட்ட போறார். போயிட்டு இந்த மாதிரி ஒரு சூட்சமா ஒரு காரியம் பண்ணிட்டீங்களே, மறுபடியும் என் பேரே கொண்டு வச்சுட்டீங்களே நீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப சொல்றார், அஞ்சனேயா, இது உன்னுடைய பேர் மாத்திரம் இல்லை, இந்த சுந்தரம்ன்றதுக்கு அழகுன்னு பேரு. அதனால இந்த சுந்தரே சுந்தரி லங்கா, சுந்தரே சுந்தரி கதா, சுந்தரே சுந்தரி சீதா, சுந்தரே கிண்ண சுந்தரம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்ற மாதிரி சொல்றார். பார்வதி விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வருது இது. பார்வதி கேட்கிறா, ராமச்சந்திர இவர்கிட்ட சிவபெருமான்கிட்ட கேட்கிறா, என்ன கேட்கிறா? கேனோ பாயேன லகுணா விஷ்ணோர் நாம சகஸ்ரகம் பட்டியதே பண்டியதேர் நித்தியம் சோதுமிச்சாம் யகம் பிரபோ அப்படின்னு கேட்கிறா. அது என்ன கேட்கிறான்னா, பாமரர்கள், பண்டிதர்கள் இவ எல்லாரும் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம்னு இருக்கே அத்தனை பூரா சொல்றதுக்கு நேரம் இல்லைன்னா சுருக்கமாக சொல்லக்கூடியதான எளிய முறையில் சொல்லக்கூடியதான ஒரு இது ஏதாவது இருக்கா, வழி இருக்கான்னு கேட்குறா மாதிரி சிவபெருமான்கிட்ட கேட்குறா. அதுக்கு சிவபெருமான் பதில் கொடுக்குறார். பார்வதி வாச்ச அவ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றார் இவர். என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீராம ராம ராமேதி ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராமா இதுல சொன்ன மாதிரிதான் ராமா ராமா இதுன்னு சொன்ன மாதிரி கோதந்த ராம ராமா, அதே மாதிரியாக ராமா ராமான்ற இரண்டு எழுத்துக்கள் இருக்க அதை மூணு முறை உச்சரிக்கும். ராம ராம ராமா என்று மூன்று முறை உச்சரித்தமானால், அது சொன்னமானால் ஆயிரம் நாமங்கள் கொண்ட விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்ன பலன் ஏற்படும். அடுத்ததாக hanuman அவர் கொஞ்சம் பார்க்கணும் இல்லையோ, அவருக்கும் ஒரு ஸ்லோகம் இருக்கு, ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதின் நமதராட்சசாந்தகம் அப்படின்னு சொல்லிருக்கு. அதனால என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னு சொன்னா, எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம், எங்கே எங்கெல்லாம் ராமச்சந்திர பிரபு ரகுநாதனாக விளங்கக்கூடிய ராமச்சந்திர பிரபுவனுடைய கதை சொல்லப்படுகிறதோ, கீர்த்தனம் பண்ணப்படுகிறதோ அங்கெல்லாம் எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர அங்கே அங்கே எங்கே எங்கே அங்கே அங்கே அப்படின்றது தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம், கண்களில் தாரி தாரியாக கண்ணீர் பெருகிக்கொண்டே ஆஞ்சநேய பிரபு அங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த கதையை கேட்டுட்டு இருக்காராம். வேற யாரும் வேண்டியதில்லை, நம்மளை சுத்தி எதிர்த்தா மாதிரி இத்தனை பேர் இருக்காளே அப்படின்றது இல்லையே, யாரும் இல்லையே அப்படின்னு ஏங்கவே வேண்டாம். எங்கெங்க ராமாயணம் நடக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேய பிரபு அவர் உட்கார்ந்து கேட்டுன்னு இருக்கார். ஆயிரம் ஆயிரம் பேர் கேட்ட மாதிரியாக அதற்கு அற்புத அனுபவமா சொல்றா. அப்படிப்பட்டதான இது எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம்னு சொல்லியிருக்கு. அவருடைய அஞ்சனான்ற தாயார் பேரு அஞ்சனாதேவின்னு, அஞ்சனைன்னு சொல்லுவா. அதே மாதிரி கேசரி என்கிற வானர சிரேஷ்டர் அவருக்கு இவர் தோன்றினார். யாருடைய அம்சமாக அப்படின்னு சொன்னா வாயு பகவானுடைய அம்சமாக இவர் தோன்றினார்னு பார்க்குறோம். இந்த ஹனுமானுக்கு குழந்தை பிறந்த உடனேவே அவருக்கு வீரியங்கள் ஜாஸ்தியாக இருந்தது. அவருடைய உற்சாகம் கரைபுரண்டு ஓடியது. அப்படிப்பட்ட ஒரு வலிமைமிக்கவராக குழந்தையிலேயே வந்தார். நமக்கு தெரியும், கிராமத்துல பார்த்தோம்னா இந்த பசுமாடு கண்ணு போடும். அந்த கண்ணு போட்டு கொஞ்ச நேரத்திலேயே அந்த கண்ணானது என்ன பண்ணும், துள்ளி குதிச்சு ஓட ஆரம்பிக்கும். அந்த மாதிரியாக குழந்தையாக பிறந்த உடனேவே அவர் ஆச்சரியமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்திருக்கார். அதுல முக்கியமான ஒண்ணு பார்த்தோம்னா, அவருக்கு பசி எடுக்கிறது தான். அங்கேருந்து அப்படி மேலே பார்க்கிறார். மேலே பார்த்த உடனே கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருலகன்னது காலையம் பொழுதாய் மதுவிருந்து ஒழுகின அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரியாக கதிரவன் கீழ திசையிலே கதிரவன் தோன்றுகிறான். அதை பார்க்கிறார். அதை பார்த்த உடனே இவருக்கு என்ன தோன்றதுன்னா, பசியொல்லி இவருக்கு அது வந்து ஒரு மாம்பழம் மாதிரி தோன்றதும். இவருக்கு அப்பவே பறக்கக்கூடிய திறமையெல்லாம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு, பகவானால கொடுக்கப்பட்டிருக்கு அவருக்கு ஏற்கனவே. அதனால என்ன பண்றார், நேரா அங்கேருந்து பறந்து போறாராம். எங்க பறந்து போறார்? வானத்தை நோக்கி பறந்து போறார். வேக வேக வேகம் போய் அந்த மாம்பழத்தை நம்ம அவரே கவர்ந்துடணும், சாப்பிடணும் அப்படின்ற எண்ணத்தோட போறார் அவர். அந்த சமயத்துல வேகமா போகச்சே அந்த கேது அப்படின்னு சொல்றோமோ இல்லையோ, கிரகங்கள்ல கேது, ராகு கேதுன்னு சொல்றோமே, அந்த கேது கிரகம் அந்த அமாவாசை நிறைந்த நாளாக இருக்கிறது. அதனால் இந்த கேது கிரகம் சூரியனை பிடிக்க போகிறது நம்ம பார்த்துருக்கணும், இதிலெல்லாம் படிக்கிறோம். அதை நெருங்கறதுக்கு போகிறது. அப்போ இந்த குறுக்க அது வருது. இந்த கேது வந்த உடனே, கேது பகவான் வரும்போது இந்த ஆஞ்சநேயர் பார்க்கிறார். உடனே என்ன பண்றார், வேகமாக அதை தள்ளி கொண்டு அவர் போறார். மறுபடியும் வந்து முற்றார் அவர். முட்டின உடனே அவரே விழுங்கிறார். அவர் அவரே விழுங்கிறார். உடனே இன்னும் வேகமாக அவர் வந்து நகர்ந்துட்டு போறார் சூரியனை பார்த்து. இதை பார்த்த உடனே தேவர்கள்லாம் கலக்கம் அடைஞ்சிடுறா. உடனே என்ன பண்றா, நேரா போய் இந்திரன் கிட்ட பிரார்த்தனை பண்றா, பிரம்ம தேவன் கிட்ட பிரார்த்தனை பண்றா. இந்த மாதிரியாக யாரோ ஒரு வானரம் அங்கிருந்து நேர சூரியனை பிடிக்க வருது, என்ன மாதிரி ஆறுது அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் கிட்ட முதல்ல சொல்றா. இந்திரனுக்கு கோபம் வருது, அப்படி ஒருத்தர் யாரோ வந்திருக்காளா அப்படின்னு சொன்னார். உடனே அங்கிருந்து என்ன பண்றார், பார்க்கறார். வேகமாக அவர் அங்கிருந்து வர்றார். இதுக்குள்ள இவாளெல்லாம் தேவர்கள்லாம் பிரம்மாவுக்கிட்டையும் போய் பிரார்த்தனை பண்றா, இந்த மாதிரி ஆக ஆயிருக்கேன்னு. பிரம்மாவும் அங்கிருந்து வரார். இது நடுவுல வேகமாக இந்திரன் வராரா. இந்த இவர் அதை விழுங்கி இந்த பார்த்தார். இவர் கோபம் வந்தது. தன் கையில் இருந்த அந்த வஜ்ராயுதம் இருக்கு இல்லையா, அந்த வஜ்ராயுதத்தை எடுத்தார். அப்படியே வேகமாக ஹனுமானை ஒரு தாக்கு தாக்குறார். உடனே அங்கிருந்து கீழே விழறார், பூமியில விழறார். விழுந்த உடனே ஒரு பக்கம் சாஞ்ச உடனே இந்த தாடை தாடையிலே அந்த க வஜ்ராயுதத்தினுடைய வலி பட்டு வீங்கி போடுது. உடனே இப்படி திரும்புறார், இன்னொரு அடி அடி கொடுக்குறார், இந்த பக்கமும் வீங்கி போடுது.
சம்ஸ்கிருதத்துல வடமொழியில ஹனுன்னு சொன்னா தாடேன்னு சொல்லலாம், முகவாய் முகவாயின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த முகவாயில இந்த ரெண்டு பக்கம் வீங்கி போடுது. அதனால்தான் அவருக்கு பேர் வந்தது என்னன்னா hanuman அப்படின்னு பேர் வருது. இப்போ ஹனுமானுடைய தந்தையாரு வாயு பகவான் தானே. அந்த வாயு பகவான் இந்த குழந்தையானது மேலே போகும்போது அவருக்கு பனி மழை பெய்ய வைக்கிறார். சில்லுன்னு இருக்கட்டும், குளிர்ந்து இருக்கட்டும், அது என்னமோ குழந்தை பறந்து போயின்னு இருக்கு, என்ன காரியம் பண்ண போறதோ அப்படின்றதுக்காக குளிர்ந்த பன்னீர் மாதிரிய பனி மழையெல்லாம் பொடி வைக்கிறதாம் அது தலைமுடைய தலைமையில. இப்போ அவர் கூடயே போயின்னு இருக்கார. அவர் பார்த்தார், இந்த குழந்தைய அடிச்சு தன்னுடைய குழந்தையான அந்த இவரை அடித்த உடனே இவருக்கு கோவம் வந்துடுறது. கோவம் வந்த உடனே பார்த்தார், அந்த குழந்தைய தன்னுடைய மடியில ஏந்துண்டார். வேகமாக என்ன பண்றார், ஒரு இடத்துக்கு ஒரு குகைக்குள்ள போறார். அந்த குகைக்குள்ள போய் மூடுண்டு இந்த குழந்தைய அங்க வைக்கிறார். தன்னுடைய வாயுவினுடைய சக்தியினாலே என்ன பண்றார், இந்த பூமியிலேயே உலகத்திலேயே காத்து இல்லாதபடி எல்லா இடத்துலையும் காத்தே இல்லாதபடி ஒரு இதை கிரியேட் பண்றார். உடனே பார்க்கறார், இந்த உலகம் பூரா ஸ்தம்பிச்சு போறது. திருவிளையாடல பார்த்துருப்போம் இல்லையோ, நம்ம சிவபெருமான் இந்த இது பண்ண உடனே அந்த இடத்துல நடக்கிறதோ இல்லையோ, எல்லாம் அப்படி ஒன்று நிற்கிற மாதிரி ஸ்டாண்ட் ஸ்டில் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுறது. உடனே பார்த்தா எல்லாரும் தவிக்கிறா. அப்போ இந்திரன் பிரம்மா எல்லாரும் ஓடி வந்து வாயு பகவான் கிட்ட மன்னிப்பு கேட்குறா, இந்த மாதிரி தெரியாம நடந்துடுத்து, நீங்க வந்து மறுபடியும் இந்த இதை நீங்க தான் பண்ணணும், அப்பதான் கிரியேட் பண்ண முடியும் எல்லாத்தையும் அப்படின்னு காரியங்கள்லாம் நடக்குமே அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே வாயு பகவானும் கொஞ்சம் இது ஆகி அவருடைய சுபாவத்துக்கு வந்து மறுபடியும் வாயுவை வெளியிடுறார். அப்போ சாதாரணமாக இயங்க ஆரம்பிக்கிறது இந்த உலகமானது, தேவர் உலகங்களும் அது மாதிரி ஆறுது அப்படின்னு சொல்றான். அப்படிப்பட்ட உடனே அவெல்லாம் என்ன பண்றா, அவாவா தன்னுடைய சக்திக்கு உகந்தான வரங்களை எல்லாம் இந்த அனுமாருக்கு கொடுக்குறார். அப்படி ஏற்பட்டது தான் அனுமாருக்கு. பிரம்மா தன்னுடைய இதெல்லாம் கொடுக்குறார், இவருக்கு என்னால் ஒரு எதுவும் தீங்கும் ஏற்படாது, எந்த காலத்துலையும் அதெல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்றார். இந்திரன் ஆயுதங்கள்லாம் வஜ்ர ஆயுதங்கள், என்னுடைய வஜ்ர ஆயுதங்கள் அவருக்கு ஒன்றும் பண்ணாது அப்படின்னு அவரும் சொல்றார். அதே மாதிரியாக ஒவ்வொரு தேவர்களும் அவருக்கு இஷ்டப்பட்டதெல்லாம் வரங்கள்லாம் கொடுக்குறார். அப்படிப்பட்ட வரங்கள்லாம் அவருக்கு சேர்றது. இது ஒரு பக்கம் பெருமை. அதே மாதிரியாக இந்த இதெல்லாம் வந்ததும் இவர் கீழே திரும்பி வர்றார். இந்த வானரம்ன்ற அந்த ஒரு இதுக்கு நம்ம சொல்றோமோ இல்லையோ, என்ன கே சேஷ்டை பண்ற வானர சேஷ்டை மாதிரின்னு, அது அவருக்கு இயல்பாகவே அமைஞ்சிருக்கு. அந்த ரிஷிகள்லாம் அங்கே தவங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கா. அந்த தவம் பண்ற இடத்துல இவர் போய் தன்னுடைய சேஷ்டைகள்லாம் காட்டுவார்.
அவ தவம்லாம் கலைஞ்சி இது ஆடுதுன்னு சொன்னோடனே அவளுக்கு கோவம்லாம் வருது. சில ரிஷிகள்லாம் என்ன பண்றா, இவருக்கு ஒரு சாபத்தை கொடுத்துட்றா. அதாவது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க நீ, அதனால வந்து உன்னுடைய உன்னுடைய இந்த இது வந்து நனவு இருக்கக்கூடாது உன்னை பற்றி. நீ இந்த மாதிரி இருக்கேன்றது நனவு எப்போ வரும்னு சொன்னால் இது உனக்கு போயிடும் நனவு, உன்னை பற்றி பலமாக உனக்கு தெரியாமல் போயிடும் அந்த மாதிரி சொல்கிறார். அந்த மாதிரி எப்போ மறுபடியும் இதுவாகும்னு சொன்னால், மறுபடியும் ஒரு காலத்தில் உனக்கு நினைவு ஊட்டுவர்கள் வருவார்கள். அவர்கள் வந்து நினைவு ஊட்டினோன்னா தான் உன்னுடைய பலம் உனக்கு தெரியும் ஆரம்பிக்கும் அப்படின்னு கொடுத்த உடனே இவர் கொஞ்சம் அடங்கிறது, தான் யாருன்றது தெரியல. ஆனால் இது எப்போ பிரபாவம் இந்த இது வெளிப்படுறது அப்படின்னு சொன்னால், அதுதான் அந்த சுந்தரகாண்டத்தில் இந்த சீதைக்கு சீதையை கண்டுபிடிப்பதற்காக இவர்கள் போன இல்லையோ, அந்த இடத்துல கிளம்புறார். அந்த இடத்துல சுக்ரீவன் வந்து நாலு விதமான படைகள்லாம் அனுப்புகிறான் சீதையை தேடுவதற்காக. அந்த சமயத்தில் ஒவ்வொரு திக்குக்கும் ஒரு கூட்டத்தை படைத்தலைவர்கள்லாம் சேர்த்து அனுப்புகிறான். கிழக்கு பக்கத்துக்கு, அதே மாதிரியாக மேற்கு பக்கத்துக்கு, வடக்கு பக்கத்துக்கு, எல்லா பக்கத்துக்கும் படைத்தலைவர்கள்லாம் அனுப்புகிறான். இந்த தெற்கு பக்கத்தில் லங்கை இருக்கோ இல்லையோ, அந்த லங்கை பக்கத்தில் தான் ரங்கநாதர் எந்த பக்கம் பண்ணிட்டு இருக்கார்? குடதிசை ரங்கநாத பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்காரு. அவர் எப்படி படுத்துருக்காராம், குடதிசை முடிய வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுளந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலென குறுகுமாலோ அப்படின்னு சொல்லி தொண்டரடிப்பொடியார் பாடுறார், பாசுரம் பாடுறார், ஆழ்வார் பாசுரம் பாடுறார். அந்த மாதிரி அமைஞ்சது. அதே மாதிரியாக குடதிசை முடிய வைத்து குணதிசை, குணதிசைன்னா கிழக்கு பக்கம், அந்த பக்கம் மே மேற்கு மேற்கு பக்கம் தலையை வச்சிருக்கார், முடியை வச்சிருக்கார். குணதிசை பாதம் நீட்டி தன்னுடைய திருவடிகளை இப்படி காட்டிருக்கார். வடதிசை பின்பு காட்டி இப்படி படுத்துருக்கார், வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி, இந்த இலங்கை பக்கத்தை அவர் பார்த்துருக்கா மாதிரின்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரியாக ஒவ்வொரு திசைக்கும் தென் திசைக்கு இவர் அனுப்புகிறார். இவரை ஏன் வந்து மற்ற திசையில அனுப்பாமல் தென் திசைக்கு அனுப்புறதுக்கு காரணம் என்னன்னா, இலங்கை இருக்கிறது தென் திசையில, இலங்கையில தான் ராவணன் இருக்கான், ராவணன் தான் கொண்டு போயிருக்கான், அங்கதான் சிறை வைப்பான். அதனால அந்த இடத்துல காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் திரள் விலங்கு மாருதி, இவரால் தான் முடியும் அப்படின்றது தெரிஞ்சுதான் சுக்ரீவன் என்ன பண்றான், ஒரு படைத்தலைவர் அங்கதன், அதே மாதிரி ஜாம்பவான், இவாளெல்லாம் சேர்த்து இந்த படையை நீ வந்து லங்கைக்கு போ, கண்டுபிடிச்சுன்னு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அதெல்லாம் வள்ளுவரில் பார்த்துருக்க முடியும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண்விடல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லிருக்காரு இல்லையா திருக்குறள்ல. அதே மாதிரியாக இந்த காரியத்தை லங்கை போய் சீதையை கண்டுபிடிச்சி அதை ராமருக்கு சொல்லி ராமர் போய் யுத்தம் பண்ணணும், யுத்தம் பண்ணி அவளை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்றது இது அனுமார் ஒருத்தரால் தான் முடியும். இந்த லங்கை லங்கைக்கு போகிறதுக்கு இந்த சமுத்திரத்தை கடக்கிறதுக்கும் அவரால் தான் முடியும் அப்படின்றது இவர் தெரிஞ்சு கொண்டு தான் என்ன பண்றார், இவரை அனுப்புறாருன்னு பார்க்குறோம். அதே மாதிரியாக இந்த சுந்தரகாண்டத்திலே அவர் எல்லாம் சாதித்தார். ராம் ராம் அப்படின்ற ஒன்று வச்சுட்டு ஜெய்ராம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய்ராம் ஸ்ரீராம் அப்படின்னே சொல்லிக்கொண்டே அந்த இதே மலையை சர்வசாதாரணமாக சமுத்திரத்தை கடந்து அந்த பக்கம் போனான்னு பார்க்குறோம். இதெல்லாம் இதெல்லாம் எதில் அமைஞ்சிருக்குன்னா சுந்தரகாண்டம் அதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த சுந்தரகாண்டம்ன்றது எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறது? அவர்கள்லாம் சமுத்திர கரையிலேருந்து தாண்டி போறாள, அதாவது இல்லை இலங்கையிலே சீதை சிறை வைத்தான் ராவணன், அதனால அந்த பக்கம் போகணும்னு சொல்லி ஆரம்பிக்கிறாள் இல்லையோ. எல்லாரும் இந்த கூட்டங்கள்லாம் அந்த இடத்துல வந்து ரெடியா இருக்கா தாவறதுக்கு. அப்போ இந்த ரா இவர் hanuman அந்த இடத்துல இருக்கார், உடனே அங்கதன் இருக்கார், மற்ற வானர படைகள்லாம் கூட இருக்கு, நீலன் அவெல்லாம் கூடயே இருக்கா. இப்போ ஆரம்பிக்கிறது. இது எங்க ஆரம்பிக்கிறது அப்படின்னு பண்ணா திருக்குறுங்குடின்னு ஒரு மலை திவ்ய தேசத்துல ஒன்னா இருக்கு. நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் சொல்றோம். அதுல ரெண்டு திவ்ய தேசங்களே இந்த வைஷ்ணவ திவ்ய தேசங்கள். அதை ரெண்டு திவ்ய தேசங்களை நம்ம வந்து இந்த உலகத்துல பார்க்க முடியாது. ஒன்று பரமபதம், இன்னொன்று ஆகப்பட்டது அது பக்கத்துல இருக்கக்கூடிய க்ஷீராப்தி என்கிற பார்க்கடல். அது ரெண்டுமே மேலத்துலாம் இருக்கு. மீதி நூத்தி ஆறு திவ்ய தேசங்கள் இந்த பூ உலகத்துல நம்ம தரிசனம் பண்ணலாம். இருக்கும்போது நம்முடைய இந்த ஜீவிதம் இருக்கும்போது இந்த நூத்தி ஆறு திவ்ய தேசங்களையும் சேவிக்கலாம். அதுல அற்புதமான ஒரு திவ்ய தேசம் அந்த திருக்குறுங்குடி என்றது. இந்த வானமாமலை பக்கம் அந்த பக்கத்துல இருக்கக்கூடியதான ராமேஸ்வரத்து இந்த பக்கத்துல கிட்ட இருக்கிறது ஒரு திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசத்துல மகேந்திர மலைன்னு பேர் அதுக்கு. அந்த மகேந்திர மலை இருக்கிற இடம் திருக்குறுங்குடி திவ்ய தேசம் இருக்கிற இடத்துல, அந்த இடத்துல தான் இவ ஸ்டார்ட் பண்றான்றது ஆரம்பிக்கிறது. அதுல முதல் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது, ததோ ராவண நீதாயாக சீதாயா சத்ருகர்சனஹ ஈயேஷ பதமன்வேஷ்டும் சாரணா சரிதே பதி ததோ ராவண நீதாயாக சீதாயா சத்ருகர்சனஹ. இப்படிப்பட்ட ஒரு பலம் பொருந்தியான hanuman அவரை தேடும் பொருட்டு இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார்னு அது ஆரம்பிக்கிறது. இது இப்படிப்பட்டதான சுந்தரகாண்டம் ரொம்ப விசேஷமான ஒரு இது. அதையெல்லாம் நம்ம வந்து கிரகத்துல சொன்னோமானா உங்களுக்கு இந்த மாணவ மாணவிகள், இந்த குழந்தைகள், சிறுவர் சிறுமியர்கள், பள்ளிகள் உங்களுக்கெல்லாம் எப்படி உபயோகமாகும் அப்படின்னா, நம்ம அனுமாரை பற்றி சொன்னோமானாக்கா புத்திர் பலம் எல்லாத்தையும் கொடுப்பார். யார் கொடுப்பார்? ஆஞ்சநேயர் கொடுப்பார். புத்திர் பலம் யசோ தைரியம். அதே மாதிரியாக புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அஜா நிர்பயத்துவம் புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாத்தியம் வாக்படுத்வஞ்ச ஹனும ஸ்மரணாத் பவேத். ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹனுமனை நினைத்தமானால் நடக்கக்கூடியது. பவேத்னா நடக்கக்கூடியது. என்னென்ன நடக்கும் நம்மளுக்கு? அது யார் அவர் நினைக்கிறாளோ நினைச்ச மாத்திரத்திலே நம்மளுக்கு ஏற்படுவது என்னன்னா இத்தனமான இது சொன்னோம் இல்லையோ, புத்தி, நல்ல புத்தி தீட்சண்யம் உண்டாகும். நம்ம பரீட்சைக்கு போகிறோம், அந்த இடத்துல கொஸ்டின் பார்த்தோன்னே சிலவருக்கு பயம் வந்துடும். பரீட்சைனாலே பயம்தான் யாருக்கும், சா சாதாரணமாக எல்லா குழந்தைகளுக்குமே. நம்ம பெரியவா ஆயிட்டோம் இப்போ, இருந்தாலும் நம்ம பரீட்சை எழுதுற போதும் நம்மளுக்கு அந்த பயம் இருந்தால் இருக்குது. அது சாதாரண காமன் இது, எல்லாருக்கும் இருக்கக்கூடியதான ஒரு பொதுவான இது. அந்த பரீட்சை பேப்பரை பார்த்த உடனே என்னதான் தெரிஞ்சிருந்தாலும் அந்த சமயத்தில் ஒரு கலக்கம், ஒரு பயம் உண்டாருது இல்லையோ, அந்த பயங்கள்லாம் போகும் இதை சொல்றதுனால. புத்திர் பலம், பலம் வீரியம், உங்களுக்கு ஒரு தைரியம் வரும், பலம் உடம்புல தானா ஒரு இது ஏற்படும். எப்போ? ஹனுமான் நினைக்கும் போது. புத்திர் பலம் யசஹா, யசன புகழ், நம்முடைய கீர்த்தி, அதெல்லாம் ரொம்ப விவரமாக கீர்த்தியாக நடைபெறும். புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம், பயம் இல்லாத ஒரு தன்மை ஏற்படும். ஒரு ஸ்டேஜில் ஏறுறோம், அந்த இடத்துல பேசணும், மைக்கை பிடிக்கிறோம், உடனே என்ன ஆகி போடுது? ஒரு சில சமயத்தில் முதல்ல ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் ஒரு பயம் வரும். குழந்தைகள் கூட சொல்லிட்டே இருப்பா, நல்லா மனப்பாடம் பண்ணி அந்த ஸ்டேஜில் போனோடனே அந்த கூட்டத்தை பார்த்த உடனே தன்னுடைய மாணவர்கள்லாம் உட்காந்துருக்கா, நம்ம இந்த இடத்துல தனியாக சொல்கிறோமே அப்படின்னு ஒன்று சில குழந்தைகளுக்கு சில குழந்தைகளுக்கு அப்படியே நல்லா அற்புதமாக சொல்லிட்டே போவா. சில குழந்தைகள் மாத்திரம் என்ன பண்ணுவேன்னா பயம் வந்து தடுமாற்றம் ஏற்படும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தைரியத்தை கொடுக்கிறது. யசோ தைரியம் அஜாத்தியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாத்தியம் வாக்படுத்துவஞ்ச ஹனும ஸ்மரணாத் பவேர்னு சொல்லியிருக்கு. இப்படியாக இந்த ஹனுமத் பிரபாவம் இந்த சுந்தரகாண்டத்திலே வெளிப்படுகிறது என்பது ஏதோ சில க இதை வச்சு சுருக்கமாக சொல்லணும்னு தனியோ இதெல்லாம் விட்டிருக்கோம். விட்டது நிறைய இருக்கு, சொன்னது ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் ஒரு திருப்தி என்னன்னா, அழகாக இந்த குறுகிய காலத்திலே ஏதோ உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதான, ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியதான ஹனுமத் பிரபாவத்தை பற்றி சொல்லக்கூடிய பாக்கியத்தை இந்த Sun Astro TV நிர்வாகத்தினர், இந்த நிர்வாகத்தினர் ரொம்ப சாதுரியமானவா. அவ வந்து நிறைய ஆன்மீக விஷயங்கள் மேலும் மேலும் வளரணுன்றதுக்காக ரொம்ப பாடுபட்டு பண்ணிட்டு இருக்கா. அற்புதமா பண்றா. ராசி பலங்கள்லாம் சொல்றது, அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் சொல்றது, இதெல்லாம் வந்து அவ அற்புதமா சொல்றா. மற்ற இதெல்லாம் அந்த அரசியல் விஷயங்களையோ இதையோ இதுல கலக்காம aanmeegam நல்லா அமைய, ஏன் ஆன்மீகத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அமைதி வருது, மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காத ஒரு தன்மை வருது, நாம் செய்யறதெல்லாம் பகவான் பார்த்துட்டு இருக்கார். ஒரு ஃபெய்த் இன் காட். அந்த காடுன்றது ஃபெய்த் இன் ஒரு நம்பிக்கை இருக்கு, திடமான நம்பிக்கை. நம்மளால எதையும் சாதிக்க முடியும், நல்ல வழியிலே போக முடியும். அதுக்கெல்லாம் துணை புரிகிறது இந்த ஆன்மீகம். இந்த ஒரு அமைதியான பக்தி சூழல். பகவானே ஒரு நடமா திடமாக நம்பி, எப்படி ராமரை நம்பியே hanuman தன்னுடைய இதெல்லாம் பண்ணாரோ அந்த மாதிரியாக நாம் hanuman ஐ நம்புவோம். ஆச்சாரியனாகவே அவரை நினைக்கலாம். இந்த சீதை ராமர் இதெல்லாம் சொல்லும்போது ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு இது சொல்றா, இந்த பஞ்சபூத உடனுடைய இதில் வச்சுதான் இதெல்லாம் அமைஞ்சிருக்கு இந்த கதையே அப்படின்றது. அதுல இவர் வந்து ஆஞ்சநேயர் ஒரு ஆச்சாரியனாகவே திகழ்கிறார். குரு மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றோம் இல்லையோ, மாதா பிதா குரு தெய்வம். இந்த மாதா தாயானவள் நம்மளுக்கு முக்கியம், அதே மாதிரி தந்தையானவர் நம்மளுக்கு முக்கியம். அடுத்ததாக ஆச்சாரியன் வரார். இந்த மூணு பேரும் இந்த ஆச்சாரியன் மூலமாகத்தான் மாதா பிதா நம்ம இதை பெற்றதுனாலே ஆச்சாரியன் மூலமாக அந்த தெய்வத்தை நாம் அடைகிறோம் அப்படின்றது தான் இதனுடைய தாத்பரியம்னு சொல்லி மாதா பிதா குரு தெய்வம் அது வந்து ஆச்சாரியன் மூலமாக hanuman மூலமாக நாம் பகவான் ராமனை சீதா பிராட்டியை அடையலாம் என்பது இதனுடைய கருத்து என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.